O Panneerselvam, Sengottaiyan, TTV Dhinakaran ஆகியோர் கொண்ட மூவர் அணி விஜயின் தவெகவுடன் இணையப் போவதாக பரவலாக செய்திகள் வெளியான நிலையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த செங்கோட்டையன் தவெகவுடன் இணைவது குறித்த கேள்விக்கு பதிலளிக்க மறுத்திருக்கிறார். தன்னை அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமி நீக்கியது வேதனை அளிப்பதாகவும் வேறு எந்த கருத்துக்களையும் கூற விரும்பவில்லை என்று செங்கோட்டையன் தெரிவித்திருக்கிறார்.
ஐம்பது ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்து இந்த இயக்கத்திற்காக நான் உழைத்த எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பரிசு உறுப்பினர் கூட இருக்கக்கூடாது என்ற முறையில் உறுப்பினரை நீக்கப்பட்டிருக்கிறார் என்பது நீங்கள் அறிவீர்கள். இந்த மனவேதனை என்பது உங்களை போன்றவருக்கு நன்றாக தெரியும். யாருக்கு மேலே எந்த கருத்தும் இப்போது சொல்வதற்கில்லை.
bjp டெல்லியில எல்லாம் போய் பார்த்துட்டு வந்தீங்க. தமிழக வெற்றி கழகம்
இல்ல இல்ல நீக்கப்பட்டிருக்கிறார் என்பது நீங்கள் அறிவீர்கள். இந்த மனவேதனை என்பது உங்களை போன்றவருக்கு நன்றாக தெரியும். யாருக்கு மேலே எந்த கருத்தும் இப்போது சொல்வதற்கில்லை.
bjp டெல்லியில எல்லாம் போய் பார்த்துட்டு வந்தீங்க. தமிழக வெற்றி கழகம்.
இல்ல இல்ல.